Welcome back Un Kadhai. உன் கதையில் நம்ம இன்னைக்கு வந்தவாசி கோட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கோட்டை இருக்க நிலைமையை பாருங்கள். இந்த கோட்டை வந்து 16ஆம் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டை மேலே நிறைய பேர் போர் புரிஞ்சிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா வந்தவாசி யுத்தம்னு சொல்லிட்டு போர் நடந்திருக்கு. இந்த போர் வந்து 1760 நடந்திருக்கு. ஆங்கில படைத்தலைவர் ஹயாட் வுட்டுக்கும் பிரெஞ்சு படைத்தலைவர் லாலிக்கும் நடந்திருக்கு. அந்த படையில பிரெஞ்சை வீழ்த்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோட்டை வந்து எப்படி வரலாற்றுல பதிவு பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கர்நாடக போர், மூன்றாம் கர்நாடக போர் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த கோட்டைக்கு மிகவும் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த போர் நடந்த அப்புறம் பிரெஞ்சுக்காரங்க இந்தியா விட்டே வெளியே போயிருக்காங்க. இந்த கோட்டைக்கு நிறைய வரலாறு இருக்கு. ஆனால் அந்த கோட்டை இருக்க நிலைமையை மட்டும் பாருங்க. நான் சொன்ன வரலாறு எல்லாம் நீங்க வந்து இங்க பார்த்தா கூட தெரியாது. இது எல்லாமே வந்து இங்க முன்னாடி ஒரு போர்டு இருக்கு, அதுல பதிவு பண்ணப்பட்டிருக்கு. நாங்களே அந்த ஹிஸ்டரி எடுத்து தான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படியே நீங்க கொஞ்சம் இந்த பள்ளத்தை கொஞ்சம் பாருங்களேன். இங்க ஒண்ணுமே இல்லை, ஃபுல்லா சுத்தி ஒரு காம்பவுண்ட் சுவர் இருக்கு, வேலி போட்டிருக்காங்க. ஆனா அந்த பள்ளம் மட்டும் எதுக்குன்னு தான் தெரியல. மேபி இங்க சிறைச்சாலையோ இல்லை வந்து ஒரு பிரைவேட் ரூமோ அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். மக்களே, வந்தவாசி கோட்டைக்கு போயிட்டு வந்துட்டோம். நீங்கள் அங்கே போகணும் அப்படின்னு நினச்சலாம், கம்பல்சரியாக போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா வச்சுங்களேன், அங்கே ஒன்றுமே இல்லை. ஃபுல்லாக எல்லாமே அழிஞ்சி ஒரு சின்ன சின்னதாக காம்பவுண்ட் வால் சுற்றி காம்பவுண்ட் வால் போட்ட மாதிரி இருக்குது. போகணுன்ட்டு போகாதீங்க. மற்றபடி சில பேருக்குலாம் ஒரு ஹைப் இருக்கும்ல, இந்த மாதிரி அழிஞ்சு போன இடத்த பார்க்கணும்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஆட்கள் மட்டும் போய் பாருங்கள். நம்ம இப்போ சாப்பிட வந்திருக்கோம். எப்பயுமே வந்து இந்த ஹோட்டல் சிவம் இங்கே தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி நேரம் சாப்பாடு இல்லை, காலி ஆயிடுச்சு. சரி விடுங்க, நாங்கள் போகிற வழியில எங்கேயாச்சும் ஜூஸ் மாதிரி குடிச்சுப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் திருத்திக்கிட்டு அடுத்த வீடியோ போடுவோம். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
<laughs>